சிவாய நம. திருச்சில வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. தெரியாமல் அறியாமல் செய்யக்கூட பக்தின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய பல தவறுகளுக்கு நிச்சயமாக தீர்வு கொடுப்பாருங்க இறைவன். எல்லாம் எனக்கு தெரியுன்ற நினைப்பில் தவறை சரியாக செய்யும்போது அதுக்கான பலாபலனை இறைவன் சரியாகவே தருவாருன்றதை நம்ம உணர்ந்து செயல்படும்போது தவறுகள் அந்த இடத்துல செய்ய மாட்டோங்க. இது நிறைய பேருக்கு தெரியாமல் பக்தின்ற பேரில் பல தவறை செய்துட்டு அந்த வழியில் போனால், பக்தி நெறியில் போனால் இறைவன் தண்டிக்க மாட்டாருன்னு ஒரு மாயையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. எது செய்தாலும் அதுக்கு பலாபலனை நம்ம தான் அனுபவிச்சு ஆகணும், நம்ம சந்ததிகள் தான் அனுபவிச்சு ஆகன்றத மனப்பூர்வமாக புரிஞ்சிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அந்த அறியாமையிலேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா தவறுகள் நிச்சயமாக நடக்காதுங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். பக்தி பக்குவப்படத்துக்கு தவிர வேறு எந்த ஒரு விஷயத்துக்கும் பக்தி பயன்படாதுன்றது புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. போலியான பக்தி கொஞ்ச நாள் நம்மளை நல்லா வச்சுருக்கும், நிரந்தரமாக துன்ப நிலைக்கு அது நம்மளை தள்ளப்பட்டுடுன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. இறைவன்கிட்ட நிராயுதபாணியாக சரணாகதி அடைகிற பட்சத்தில் எல்லாமே நன்மையாக தெ நடக்க வைப்பாருங்க இறைவன். சரணாகதி மட்டும்தான் பக்தியில் உச்சக்கட்டங்க. அதில் தான் நம்ம பயணம் கடைசியாக முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாய. வாழ்க வளமுடன். நமச்சிவாய.